நண்பர்களே, ஈரான் யுத்த களம் ஒரு வித்தியாசமான பரிணாமத்தை எட்டியிருக்கிறது. இந்த யுத்த களத்தை திறந்தது ஈரான் தான். ஏனெனில் எம்மிடம் அணு ஆயுதம் இருக்கிறது, தாக்கி பாருங்கள் பார்க்கலாம் என்று ஈரான் தொடர்ச்சியாக அறைகூவல் விட்டது. இதன் காரணத்தினால் அமெரிக்காவும் தொடர்ச்சியாக பேசி பார்த்தது. ஆனால் ஈரான் எந்த இடத்திலும் விட்டுக் கொடுப்பதாக இல்லை. அணு உலைகளை பரிசோதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தது. ஆனால் ஈரான் நல்லதோ கெட்டதோ ஒரு முடிவை எட்ட வேண்டும் என்ற மனநிலைக்குள் வந்துவிட்டது. இஸ்ரேலை எவ்வாறாவது தாக்க வேண்டும் என்ற மனநிலைக்குள் வந்து தற்பொழுது ஈரான் தான் இந்த யுத்த களத்தை திறந்து விட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ஈரான் யுத்த களத்தை திறந்து விட்டால் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய ஆயுத சப்ளை செய்ய வேண்டும். எனவே உக்ரைன் ரஷ்யா போரை விட்டுவிட்டு மீடியாக்கள் தற்பொழுது இஸ்ரேல் ஈரான் போரை பற்றி பேச ஆரம்பித்து விட்டன. ரஷ்யாவுக்கு அமெரிக்கா செய்கின்ற ஒரு உதவியாகவே இதனை பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைனில் முழுமையாக நுழைய போவதாக தற்பொழுது தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆகவே இது ஒரு முக்கோண போர் முனையாகவே இருக்கிறது. அடுத்தது, அரபு நாடுகள் ஈரானுக்கு உதவி செய்கின்றனவா என்று கேட்டால் இல்லை. ஜோர்தானுக்கு மேலால் வந்த ட்ரோன்களை ஜோர்தான் தடுத்து நிறுத்திவிட்டது. அப்ப ஜோர்தான் பிரச்சனையாக இருக்கிறது. ஈராக்கிலிருந்து அமெரிக்க தளங்கள் இருந்து இஸ்ரேல் வான்படை அங்கிருந்துதான் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. இது தொடர்பான தற்போதைய பிந்தி கிடைத்த செய்திகளை நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். ஈரானில் இன்று நேற்றிரவு இஸ்ரேலிய தளங்கள் மீது தாக்குதல்களில் கொல்லப்பட்ட 6 விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 2 முக்கிய அணு விஞ்ஞானிகள் அடங்குவர். இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிவிட்டு போகின்றேன். மொசாட், அதாவது வெளிநாட்டு உளவுத்துறை, இஸ்ரேலினுடைய மொசாட் ஈரானில் தங்கியிருந்து வேலை பார்க்கிறது. ஐஆர்ஐக்குள் ஈரான் ஆமிக்குள்ளே முழுமையாக மொசாட் நுழைந்து விட்டது. அங்கு பலரை விலை கொடுத்து வாங்கிவிட்டது. எனவே துல்லியமாக இராணுவ தளபதிகள் எங்கே இருக்கிறார்கள், அணு விஞ்ஞானிகள் எங்கே இருக்கின்றார்கள் என்று அந்த இடத்தை மட்டும் நீங்க அந்த போட்டோக்களை பார்த்தா தெரியும். அந்த மிகப்பெரிய பில்டிங்ல அடுக்குமாடி குடியிருப்புகள்ல அந்த இடத்தை மட்டும் தாக்கிவிட்டு வந்து விடுகின்றார்கள். ஆகவே மொசாட் ஈரானுடைய ஆமிக்குள்ள உள்நுழைந்து இப்ப பல வருடங்களாகிவிட்டன. ஏற்கனவே இந்த விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டது.
ஆகவே மொசாடினுடைய இந்த ஆதிக்கத்தை ஈரான் ஆமியிடம் இருந்து விலக்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. இனி முடியாது. ஏன்னா மொசாட் ஊடுருவி விட்டதுன்னா அது மிகப்பெரிய இந்த ஒக்டோபஸ் மாதிரி பிடித்துவிடும். அதனால் தான் இந்த துல்லியமான தாக்குதல்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சரி, ஈரானின் 2 முக்கிய அணு விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 6 விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் இந்த தாக்குதலில். 200க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய விமானப்படை போர் விமானங்கள் ஈரான் முழுவதிலும் 100க்கும் மேற்பட்ட அணுசக்தி, இராணுவ மற்றும் உள்கட்டமைப்பு இலக்குகளை தாக்கின. அவற்றிலே நடான்ஸில் உள்ள அதன் முக்கிய அணுசக்தி நிலையமும் அடங்கும். அதுவும் தாக்கப்பட்டிருக்கிறது. நடான்ஸ் யுரேனியம் செறிவூட்டல் தளத்தின் நிலத்தடி கட்டமைப்புகளை சேதப்படுத்தியதாக இஸ்ரேலிய இராணுவம் சொல்கிறது. இப்ப இஸ்ரேல் மிக தெளிவாக குறிப்பிடுகிறது. போட்டோக்கள் தற்பொழுது வந்திருக்கின்றன. மொசாட் உள்ளிருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதில் மின்சார அறைகள், முக்கியமான ஜெனரேட்டர்கள் மற்றும் துணை உள்கட்டமைப்பு கொண்ட பல மாடி அணு செறிவூட்டல் மண்டபங்கள், ரூம்கள் எல்லாம் சேதமடைந்திருக்கின்றன. அதன் தொடர்ச்சியான செயல்பாட்டையும் அணு ஆயுதங்களை பெறுவதற்கான ஈரானிய ஆட்சியின் திட்டத்தின் தொடர்ச்சியான முன்னேற்றத்தையும் தாக்கப்பட்டிருக்கிறது என்று இஸ்ரேல் சொல்கிறது. இப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னால் வந்து ஒரு விஷயம் சொல்றார். என்னன்னா, சரி, இஸ்ரேல் தாக்கிடுது, ஈரான் தாக்காதேங்கோ, நல்ல ஒரு ஒப்பந்தத்துக்கு நெருக்கமாக வாங்கோ என்று சொல்கிறது. ஆனால் இதை முறியடித்தால் பாரிய மோதலுக்கு வழிவகுக்கும் என்றும் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் சமாதானம் பேசிக் கொண்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த சமாதானம் ஈரான் கேட்க மாட்டாது. ஈரான் தற்பொழுது நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை இஸ்ரேல் மீது ஏவிக்கொண்டிருக்கிறது. ஜோர்தான் அதை தடுக்கிறது. ஆனால் ஈரான் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தும். இங்கால ஹூத்திகளும் நடத்துவார்கள். வாஷிங்டன் ஈராக்கில் உள்ள அதன் தூதரகத்தை காலி செய்வதாக வியாழக்கிழமை அறிவித்தது. மத்திய கிழக்கு முழுவதிலும் உள்ள ஏனைய இடங்களிடமிருந்து அமெரிக்க ஊழியர்களை வெளியேற அங்கீகரித்ததாகவும் அறிவித்தது. எனவே இது யுத்தத்திற்கான ஒரு கால்கோளாக வியாழக்கிழமை பார்க்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான IAEA Iran கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளில் முதல் முறையாக அதனுடைய அணுசக்தி பரவல் தடை கடமைகளுக்கு இணங்கவில்லை என்று சொன்னது. தெஹ்ரான் தனது அணுசக்தி திட்டம் அமைதியான நோக்கங்களுக்காக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது, ஆயுதங்கள் உருவாக்கவில்லை என்று சொல்கிறது. ஈரானின் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் அபோல் ஃபால்ஸ் சேகாச்சி சொல்லும் பொழுது இஸ்ரேல் நிச்சயமாக பெரும் விலை கொடுக்கும் என்று எச்சரித்திருக்கின்றார். தற்பொழுது இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் ஆரம்பித்திருக்கிறது ஈரான். இது நாட்டின் இப்ப இந்த தாக்குதல்ல உயர் பதவியில் உள்ள இராணுவ அதிகாரி, இராணுவ ஜெனரல் முகமது பஹேரி உட்பட மூத்த 3 இராணுவ அதிகாரிகளையும் இஸ்ரேல் கொன்றிருக்கிறது நேற்று. இஸ்ரேலிய தாக்குதல்களில் 6 ஈரானிய விஞ்ஞானிகள், 3 மூத்த ஜெனரல்களையும் இராணுவ அதிகாரிகளையும் கொன்றிருக்கிறது. இது ஈரானின் தஸ்னீம் செய்தி நிறுவனம். இங்கே கொல்லப்பட்டவர்களில் இருவரான முகமது மெஹதி தெஹ்ரான்சி மற்றும் ஃபெரேதவுன் அப்பாசி ஆகியோர் முக்கிய அணு விஞ்ஞானிகள் என்று சொல்லியிருக்கிறது. ஒரு தத்துவார்த்த இயற்பியலாளர் தெஹ்ரான்சி ஈரான் இஸ்லாமிய ஆசாத் பல்கலைக்கழகத்தின் தலைவராக இருந்தார். அவரையும் கொன்றுவிட்டார்கள். தெஹ்ரான்சி மற்றும் பல ஈரானிய விஞ்ஞானிகளின் வசிப்பிடம் இருந்த கட்டிடம் துல்லியமாக தாக்கப்பட்டிருக்கிறது. மொசாட், அதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல, மொசாட் வந்து ஈரானிய இராணுவத்துக்குள் புகுந்து விட்டது. அதுதான் ஈரானுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது. காசுக்காக புகுந்ததா அல்லது வேறு ஏதாவது விஷயங்களுக்காக புகுந்ததா, ஈரானிய இராணுவம் விலை போய்விட்டதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. 2010ஆம் ஆண்டில் அப்பாசி தெஹ்ரானில் சக அணுவிஞ்ஞானி மஜீத் ஷஹரியாவை கொன்ற இரட்டை குண்டுவெடிப்புகளிலிருந்து அவர் தப்பினார். இஸ்ரேல் தொடர்ச்சியாக இவர்களை அகற்றி வருகிறது. சரி, இப்ப அணுசக்தி பொறியியல் பட்டம் பெற்றவர்களை எல்லோரையும் எவ்வாறாவது கொன்றுவிட வேண்டும் என்றே இஸ்ரேல் நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த தாக்குதல், இஸ்ரேல் இப்படி பேர் வைத்திருக்கிறது, ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று பேர் வைத்திருக்கிறது. இந்த தாக்குதலில் ஈரானின் நதான்ஸில் உள்ள முக்கிய யுரேனியம் செறிவூட்டல் நிலையத்தை தாக்கியதாக பெஞ்சமின் நெதன்யாகு கூறினார். சரி, இப்ப தாக்கி முடிந்துதானே, திரும்பி வர வேண்டியதானே என்றா இல்ல, தொடர்ச்சியாக இது தாக்கப்படும், ஈரான் தாக்கப்படும் என்று பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிடுகின்றார். ஆனால் IAEA சொல்கிறது, அணுசக்தி அமைப்பு சொல்கிறது, தாக்குதல் நடந்த இடத்திலே கதிர்வீச்சு எதுவுமே இல்லை என்று. இப்படித்தான் ஈராக்கில் போய் அணுகுண்டு இருக்கிறது, அணுகுண்டு இருக்கிறது என்று சொல்லி தாக்கினார்கள். ஆனா ஈரான் சொல்கிறது எங்களிடம் அணு ஆயுதம் இருக்கிறது என்று. இப்பொழுது தொடர்ச்சியாக கடந்த 10 நாட்களுக்கு மேலாக எங்களிடம் அணு ஆயுதம் இருக்கிறது என்று அவர்கள் டிக்ளேர் பண்றார்கள். ஆகவே அவர்கள் வாயாலேயே அவர்கள் இந்த யுத்தத்தை வலிந்து இழுத்து கொண்டதாகவே தெரிகிறது. ஏனெனில் ஏதோ ஒரு முடிவு வர வேண்டும் என்பதற்காக இருக்கலாம். அடுத்தது, ஷியாக்களினுடைய புனித நகரமான கோமுக்கு வெளியே அமைந்துள்ள வலுவூட்டப்பட்ட யுரேனியம் தளமான நதான்சில் ஒரு நிலத்தடி எரிபொருள் செறிவூட்டல் ஆலை மற்றும் தரைக்கு மேலே ஒரு செறிவூட்டல் ஆலை இருக்கின்றன. அவற்றையும் இவர்கள் அடித்திருக்கிறார்கள். இஸ்பஹானின் புறநகரில் உள்ள பெரிய அணு தொழில்நுட்ப மையம், புஷேரில் உள்ள ஒரு அணுமின் நிலையம் மற்றும் போர்தோவில் உள்ள எரிபொருள் செறிவூட்டல் ஆலை உள்ளிட்ட பிற முக்கிய ஈரானிய அணுசக்தி தளங்களில் தாக்குதல்கள் நடத்தியதாக இஸ்ரேல் சொல்கிறது. ஆனால் IAEA சொல்கிறது இன்னும் அது தொடர்பான சேதங்கள் தொடர்பான தகவல்கள் வரவில்லை என்று. இருப்பினும் வரும் நாட்களில் மேலும் பல தளங்கள் குறிவைக்கப்படலாம் என்று இராணுவ நடவடிக்கை நடத்தப்படும் என்றும் இஸ்ரேலின் உயிர் வாழ்வுக்கான ஈரானிய அச்சுறுத்தல் முறியடிப்பதை நோக்கமாக கொண்டது என்றும் நெதன்யாகு சொல்கின்றார். அவர் சொல்றார், ஈரானுடைய இந்த யுத்தம் பல நாட்களுக்கு நீடிக்கும் என்று குறிப்பிடுகின்றார். இப்ப வாழ்வா சாவா என்ற நிலைமைக்கு ஈரான் வந்துவிட்டது. அரபு நாடுகள் ஈரானோடு இல்லை என்பது மிக தெளிவாக இருக்கிறது. ஏனெனில் எல்லோருமே அமெரிக்காவோடு இருக்கின்றார்கள். ஏற்கனவே பலஸ்தீனத்துக்கு இந்த அடி அடிக்கும் பொழுது கூட யாருமே உதவி செய்ய முன் வரவில்லை. இப்ப மிகப்பெரிய பிரச்சனை ஈரானுக்குள் மொசாட் வந்து புலனாய்வு ஆதாரங்களை வளர்த்தெடுப்பதில் இஸ்ரேல் முக்கிய பங்காற்றி இருக்கிறது. அது வெளிப்படையாக சொல்றது, மொசாட் உள்ளே இருந்து வேலை செய்கிறது என்று இஸ்ரேல் சொல்கிறது. மேலும் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க செயற்கைக்கோள்களின் உதவியோடு உளவு பார்ப்பதற்கான எல்லா தொழில்நுட்ப திறன்களையும் இஸ்ரேல் மேம்படுத்தி இருக்கிறது. ஆகவே அல் ஜசீரா சொல்லும் பொழுது இஸ்ரேலிய தாக்குதல் இந்த துறையில் அதன் முன்னேற்றத்தின் ஒரு நிரூபணம் என்று சொல்றது. ஏன்னா சொல்லிட்டு அந்த இடத்தை மட்டும் தாக்குகின்றார்கள். அவே இப்ப இஸ்ரேல் என்ன சொல்லுது? உங்கள் தலைவர்கள், உங்கள் இராணுவ அதிகாரிகள், ஜெனரல்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அவர்கள் யார் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும். இஸ்ரேல் சொல்லுது, எங்களிடம் துல்லியமான உளவுத்துறை இருக்கிறது, மேலும் ஈரானுக்குள் சென்றடைய எங்களிடம் தொழில்நுட்ப வழிமுறைகள் இருக்கின்றன என்ற செய்தியைத்தான் இஸ்ரேலிய தரப்பு ஏற்கனவே தெஹ்ரானுக்கு தெளிவாக அனுப்பியிருக்கிறது என்று பாதுகாப்பு ஆய்வு பேராசிரியர் முஹனாத் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இப்ப ஈரான்ல பல தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இருக்கின்றன. அது ட்ரோனா இருக்கட்டும் அல்லது ஏவுகணைகளாக இருக்கட்டும் இருக்கின்றன. இப்ப இன்று நாளை தான் தெரியும் ஈரான் எவ்வளவு தூரம் திருப்பி தாக்கி இஸ்ரேலை காயப்படுத்த போகிறது என்று. ஆயுதங்களின் வகையை பற்றியது அல்ல இங்கே பிரச்சனை. பிரச்சனை என்னன்னா உளவுத்துறை தகவல்கள் தான் மிக முக்கியமாக இங்கே நாம் பார்க்கப்பட வேண்டிய விஷயம். சமீபத்துல ஈரானின் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்ததாக அல் ஜசீரா நிருபர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்ப ஈரான் ஈராக் போர் 1988ல முடிவடைந்ததிலிருந்து இது போல ஒரு விஷயத்தை அவர்கள் பார்க்கவில்லை. ஆகவே இது புதிய தலைமுறைக்கு ஒரு முக்கியமான அதிர்ச்சி. ஈரானில் உள்ள புதிய தலைமுறையினருக்கு இந்த காட்சிகள் மிகவும் புதியவை, முன்பு பார்த்திராத ஒன்று. ஆகவே ஒரு பெரிய முழுமையான போரை இஸ்ரேல் தொடுக்க நினைக்கிறது, ஈரானை அழிக்க நினைக்கிறது. ஆனால் இந்த முறை பார்க்கும் பொழுது அதிகமாக அவர்கள் குறிவைத்திருப்பது ஈரானுடைய இராணுவத்தையும் அணுசக்தி நிலையங்களையும் மற்றும் முக்கிய அணு விஞ்ஞானிகளையும் குறிவைத்திருக்கின்றார்கள். ஆனால் துல்லியமாக தாக்குகின்றார்கள். இதுதான் இங்கே முக்கியமான ஒரு பிரச்சனை. இந்த அளவுக்கு ஈரான் இஸ்ரேலை தாக்குமா என்கின்ற கேள்வி தற்பொழுது எழுகிறது. இப்ப இரண்டு நாடுகளும் இராணுவ வசதிகள், உள்கட்டமைப்பு போன்ற அணுசக்தி அல்லாத இடங்களை குறிவைத்து தாக்க மாட்டார்கள். ஒட்டுமொத்த ஏவுகணை தாக்குதல்களை விட முக்கியமாக இந்த விடயங்களில் தான் இரண்டு நாடுகளும் முக்கியத்துவம் பெறும். ஏனென்றால் ஏற்கனவே ஈரான் சொல்லியிருக்கிறது, இஸ்ரேலினுடைய அணுசக்தி அமைப்புகள் எங்கே இருக்கிறது என்பது தெரியும், அணு ஆயுதம் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரியும். ஆகவே ஈரானிலிருந்து தற்பொழுது தாக்குதல்கள் நேற்று இரவு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது எவ்வளவு தூரத்திற்கு இவர்கள் இடைமறித்ததாக சொல்கின்றார்கள். ஏன்னா இப்ப இஸ்ரேலிருந்து எந்த விதமான செய்திகளும் வெளியில் வருவதில்லை. எனவே இது ஒரு முறை மட்டும் நடக்கும் தாக்குதல் அல்ல, இது மூலோபாய உள்ளே வெளியே நடக்கின்ற தாக்குதல் அல்ல. எப்பொழுது முடிவடையும் என்று தெரியாது என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இப்ப ஈரான் முழுவதும் தாக்குதலை நடத்தி இருக்கிறது இஸ்ரேல். ஆனால் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை, அதனுடைய இதயத்தை, ஹார்ட்டை குறிவைத்ததாக தெரிவிக்கின்றார்கள். இந்த தாக்குதல்களில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தலைவர் ஹுசைன் சலாமி, நாட்டின் ஆயுத படைகளின் சக்தி வாய்ந்த பிரிவு, பிற மூத்த அதிகாரிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனால் தற்பொழுது குழந்தைகள் உட்பட பொதுமக்களும் கொல்லப்பட்டவர்களில் அடங்குவார்கள் என்று ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. 100 ட்ரோன்களை இரவு ஈரான் ஏவி இருக்கிறது இஸ்ரேலை நோக்கி. ஒரு சில ட்ரோன்கள் வந்து விழுந்து வெடித்திருக்கின்றன, ஒரு சில ட்ரோன்களை ஜோர்தான் தடுத்திருக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது இருக்கிறது. இஸ்ரேலிய குடியிருப்பாளர்கள் எல்லோரும் அங்க பார்த்தா அங்க வெளியில ஆட்களே இல்லை, எல்லாரும் பங்கருக்குள்ள போய்விட்டார்கள். தொடர்ச்சியாக இரவு முழுக்க வான்வழி சைரன்கள் ஒலித்த வண்ணம் இருந்தன, அவசர தொலைபேசி சமிக்ஞைகள் வந்து கொண்டிருந்தன. ஆகவே இஸ்ரேலும் தன்னுடைய அணு சக்தி மையங்களை மற்றும் அணு ஆயுத கிடங்குகளை பாதுகாப்பதில் மிக முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் இப்பொழுது பிரச்சனை என்னன்னா, இப்ப ஈரான்ல தாக்கி இருக்கின்றார்கள். ஆனா IAEA தெரிவிக்கிறது, சர்வதேச அணுசக்தி நிறுவனம் சொல்கிறது, அங்கே எந்த விதமான கதிர்வீச்சும் வெளியானதாக தெரியவில்லை என்று. அவங்க சேட்டலைட்ல இருந்தே பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே கதிர்வீச்சு வரையில.
தாக்கியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் ட்ரம்ப் வந்து சமாதான பேச்சுவார்த்தைக்கு போங்கன்னு சொல்றார். ஆனா அது நடக்கக்கூடிய காரியம் அல்ல. கடந்த ஆண்டும் ஈரானும் இஸ்ரேலும் ஏப்ரல் மற்றும் அக்டோபர் மாதங்களில் ஒருவருக்கொருவர் எதிராக பல வான்வழி தாக்குதல்களை செய்திருந்தார்கள். இருப்பினும் கடந்த ஆண்டு இஸ்ரேலின் தாக்குதல்கள் இந்த அளவுக்கு வீரியமானதாக இருக்கவில்லை. எனவே நெதன்யாகு, ட்ரம்ப் இரண்டு பேரும் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த யுத்தம் தற்பொழுது நிறுத்தப்பட போகிறதா என்று கேட்டால் இல்லை என்றே நாம் சொல்வோம். தொடர்ச்சியாக வரும் அப்டேட்டுகளை நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.